Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம இந்த எட்டாம் தேதி மார்ச் மாதம் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரும் அபூர்வ மகா சிவராத்திரி சிவபெருமான் அபிஷேகத்திற்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுத்தால் ஒரு லட்சம் தங்க புஷ்பம் வாங்கி கொடுப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்று வந்து வெள்ளிக்கிழமை பிரதோஷம் வந்து வருகின்றது. மேலும் அன்று நாள் முழுவதுமே சிவ யோகம் வந்து அமைவது ஒரு பெரிய ஒரு சிறப்பான விஷயம். இதே போல் சர்வார்த்த சித்தி யோகமும் அன்று வந்து இருக்கின்றது. சுமார் முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இப்படிப்பட்ட யோகம் வந்து கிடைக்கின்றது. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து அந்த சிவ வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த அற்புதமான பொருளாதார பலன்களை வந்து பெற முடியும். உங்களது அனைத்து விதமான விருப்பங்களும் நிறைவேறும். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் செய்த அந்த கடின உழைப்புக்கான முன்னேற்றத்தை நீங்கள் வந்து பெற முடியும். வியாபாரத்தில் நல்ல லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். முதலீடுகள் மூலம் அந்த லாபத்தை பெறலாம். ஆரோக்கியம் மேம்படும். அதனால் அற்புதமான இந்த நாளில் அனைத்து யோகமும் ஒன்று சேரக்கூடிய இந்த நாளை தவற விடாமல் நீங்கள் வந்து சிவ வழிபாடு செய்யுங்கள். மேலும் நம்ம கோவில்களில் அந்த நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளுக்கு சிவபெருமானுக்கு உங்களால் இயன்ற அந்த அபிஷேக பொருட்களை நீங்கள் வந்து வாங்கி கொடுங்கள். அது பால், தேன், தயிர், விபூதி, குங்குமம், மஞ்சள், சந்தனம், எது உங்களால் முடியுமோ எல்லாவற்றையும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது கிடையாது. ஏதாவது ஒரு மூன்று பொருட்களை கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். எதுவுமே எங்களால் வாங்க முடியாது அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி அந்த பொருளை மட்டும் நீங்கள் வாங்கி கொடுத்தா போதும். அது வந்து வில்வ இலை. ஆமாம், அந்த வில்வ இலையை நீங்கள் வந்து வாங்கி கொடுங்கள். அந்த வில்வ இலை அப்படின்றது ஒரு லட்சம் அந்த தங்க புஷ்பங்களுக்கு சமம் அப்படின்னு ஆன்மீக சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அவ்வளவு உகந்தது சிவனுக்கு இந்த ஒரு வில்வத்தை நீங்கள் சாற்றுவது. ஏனென்றால் இந்த வில்வம் வந்து எந்த தோஷமும் இல்லாதது, அப்பழுக்கற்றது. இந்த ஒரு வில்வத்தை எந்த நிலையிலும் நீங்கள் வந்து ஈசனுக்கு படைக்கலாம். இந்த வில்வம் வந்து எப்பேற்பட்ட நிலையில் இருந்தாலும் அதை வந்து லேசாக அலசிவிட்டு நீங்கள் வந்து நம்ம சிவபெருமானுக்கு சாற்ற முடியும். அந்த அளவுக்கு புனிதமான இந்த ஒரு வில்வத்தை வந்து நீங்கள் அது காய்ந்த நிலையில் இருந்தால் கூட அதே பலனை கொடுக்கும் அப்படின்னும் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. உங்கள் வீட்டில் ஈசனுக்கு உகந்த இந்த சால கிராம கல் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதற்கு இந்த ஒரு வில்வத்தை படைத்து நீங்கள் வந்து சிவனை வழிபட்டாலே போதும், உங்களுக்கு வந்து அவ்வளவு பலன்கள் வந்து கிடைக்கும், வேண்டிய வரங்கள் கிடைக்கும். இந்த சிவனை வந்து வில்வத்தை வைத்து வழிபடும் பொழுது நம்ம சொன்ன மாதிரி அந்த லட்சம் தங்க பூக்களுக்கு சமமானது இந்த ஒரே ஒரு வில்வம். அதனால் நீங்கள் கோவில்களில் மற்ற பொருட்களை வாங்கி கொடுக்கின்றீர்களோ இல்லையோ, அன்று வந்து பத்து ரூபாய்க்கு வில்வத்தை வாங்கி கொடுங்கள். உங்கள் வீட்டில் ஒரு சின்ன சிவலிங்கம், சிவன் படம் இருந்தால் அந்த பத்து ரூபாய்க்கு வில்வத்தை வாங்கி ஒரு இலை வைத்து நீங்கள் வந்து வழிபட்டு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் வேண்டிய அனைத்தையுமே வரமாக ஈசப்பெருமான் அருள்வார். அந்த லட்சங்கள் செலவு செய்து யாக பூஜைகள் செய்து ஒருவருக்கு கிடைக்கின்ற அந்த பலனை வந்து இந்த வில்வ இலையை வைத்து நீங்கள் சிவனை இந்த நாளில் வழிபட்டாலே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பாவங்கள் அனைத்தும் நீங்கும், மோட்சம் கிடைக்கும். மேலும் இந்த வில்வத்தை பற்றிய முழு தகவல்களுமே நம்ம வீ நம்ம சேனலில் ஒரு பதிவாக நம்ம வந்து கொடுப்போம். அதையெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். இந்த சிவராத்திரி நன்னாளில் ஏகப்பட்ட பதிவுகள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. அதை எல்லாவற்றையுமே பாருங்கள். நிச்சயம் அந்த ஈசனின் அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பல்வேறு சந்தேகங்களுக்கு ஒரு தெளிவும் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.